தேவநேசன் வாழ்க்கையில் மிக நொந்து போனதன் பின்னரே ஓரளவு நல்ல நிலைக்கு வந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அவனது கடுமையான முயற்சி அத்துடன் நின்று போய்விடவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவனுக்கு ஒரு அழகிய அற்புதமான மனைவியும் மூன்று பெண் குழந்தைகளும் இருந்தார்கள். அந்த ஐவர் அடங்கிய குடும்பம் ஐக்கியமாகவும் அன்புடனும் வாழ்ந்து வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் தேவநேசனுக்கு மட்டும் அவர்களை சீரும் சிறப்புடனும் வாழ வைக்க முடியவில்லையே என்ற கவலை எப்போதுமே இருந்து கொண்டே இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் அவன் இப்போதை விட இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று திட சங்கற்பம் பூண்டு கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் இரவிலும் பல மணி நேரங்கள் அவன் மேலதிக வருமானத்திற்காக வேலை செய்தான். ஆனால் அவனது சம்பள அளவு திட்டம் இன்னும் குறைந்த நிலையிலேயே இருந்ததால் அவன் எவ்வளவு கடுமையாக உழைத்தும் அது அவன் வருமானத்தில் பெரிய வித்தியாசத்தை காட்டவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் அவனுக்கு ஒன்று மாத்திரம் மிக தெளிவாக விளங்கியது. அவன் உயர் வருமானம் பெறும் தொழில் ஒன்றை பெற வேண்டுமாயின் அவனுக்கும் தற்போதைய கல்வி தகைமைகளை உயர்த்தி கொள்ள வேண்டுமென்று நினைத்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் கடுமையாக யோசித்து ஒரு தீர்மானத்திற்கு வந்தான். சனி ஞாயிறு தினங்களில் சந்தைப்படுத்துதல் முகாமைத்துவத்துறை கல்வி நிறுவனத்தில் இணைந்து டிப்ளமோ பயிற்சி நெறியில் கல்வி பயில ஆரம்பித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அவனது கடுமையான இந்த உழைப்பு அவன் குடும்பத்தில் சில சலசலப்புகளை ஏற்படுத்தியது என்று தான் சொல்ல வேண்டும். அவன் இப்போதெல்லாம் அவன் மனைவி பிள்ளைகளுடன் இருந்து சிரித்து கதைத்து பேசி ஒருவேளை உணவு உண்ட நாளே மறந்து போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அணிலும் அணில் குழந்தைகளும் போல இருந்த அவர்கள் குடும்பத்தில் கலகலப்பே இல்லாமல் போய்விட்டது. ஒரு நாள் எப்படியோ அவர்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்து சிரித்து பேசி சாப்பிடும் சந்தர்ப்பம் கிடைத்தது. அவன் மனைவியும் பிள்ளைகளும் இப்போது எல்லாம் தேவநேசன் தங்களுடன் கதைத்து பேச கொஞ்ச நேரம் கூட செலவிடுவதில்லை என முறையிட்டார்கள். அதற்கு அவன், நான் ஏன் நாயாக பேயாக உழைக்கிறேன், எல்லாம் உங்களை சந்தோஷமாக வைத்திருக்கத்தானே என்று கூறி அவர்கள் வாயை போத்திவிட்டான். அவன் அப்படி சொன்ன பின்பு அங்கு நீண்ட நேரம் மௌனம் நிலவும். அதில் அவர்களின் சோகம் அப்பிக் கொண்டிருப்பதை அவன் ஒருபோதும் உணர்ந்ததே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவர்களுக்காக தானே இவ்வளவு கடுமையாக உழைக்கின்றேன் என்று அவன் சமாதானம் சொல்லிக் கொள்வான் என்று தான் சொல்ல வேண்டும். ஒருவாறு அவன் இரண்டு வருடங்களில் சந்தைப்படுத்துதல் முகாமைத்துவை டிப்ளமோ பாடநெறியை பூர்த்தி செய்தான். எல்லா பாடங்களிலும் அவனுக்கு டிஸ்டிங்ஷன் பாஸ் கிடைத்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அவனுக்கு கிடைத்த பெருபோர் பேறுகளை கொண்டு அவனது நிறுவனம் சந்தைப்படுத்துதல் நிறைவேற்ற உத்தியோகத்தர் பதவியை வழங்கியது. அவன் முன்னர் சம்பாதித்தை விடவும் இரண்டு மடங்கு வருமானம் கிடைத்ததில் அவன் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் தன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் நல்ல உணவும் ஆடை துணிமணிகளும் வாங்கி கொடுத்தான். அவர்களும் சற்றே மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அவர்கள் இப்போதும் ஒரு சிறு பிளாட் வீட்டில் வாடகைக்கே குடியிருந்தார்கள். அது அவர்களுடைய இடவசதி குறைந்ததாகவே இருந்தது. சொந்த பந்தங்கள் கூட அழைத்து ஒரு வேளை சோறு போட முடியவில்லை என்ற கவலை அவர்கள் எல்லோருக்குமே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து அவனது இலக்கு எல்லாம் வெள்ளவந்தையில் கொண்டமோனியம் வீடமைப்பு திட்டத்தில் ஒரு விசாலமான வீட்டை சொந்தமாக வாங்கிவிட வேண்டும் என்பதுதான். அதற்கு அவனுக்குள்ள ஒரே வழி சந்தைப்படுத்துதல் முகாமையாளராக பதவி உயர்வினை பெறுவதுதான். அந்த நோக்கத்தினுடைய அவன் ஒரு பட்டதாரி என்ற தகைமையை பெற்றிருக்க வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் மீண்டும் தனிமையிலிருந்து கடுமையாக யோசித்தான். எவ்வாறு இந்த வயதில் ஒரு முகாமைத்துவ பட்டதாரியாவது? அவன் தன் நண்பன் ஒருவனிடம் ஆலோசனை கேட்டபோது அதற்கு சிறந்த இடம் சிறந்த இடம் திறந்த பல்கலைக்கழகம்தான் என்ற பதில் வந்தது. வேறு இடங்களில் செலவு அதிகம் என்று கூறினார்கள். அவன் விரைவிலேயே திறந்த பல்கலைக்கழகத்தில் தன்னை ஒரு முகமைத்துவ பட்டதாரி மாணவனாக பதிவு செய்து கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் மறுபடியும் கடுமையாக உழைக்க ஆரம்பித்தான். அவன் மனைவி பிள்ளைகளுடன் இருந்ததிலிருந்து உரையாடுவது கூட இல்லாமல் போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இரவு வெகு நேரம் கழித்து வீட்டுக்கு வரும் அவன் மிக அதிகாலையிலேயே எழுந்து போய்விடுவான். அவன் மனைவியும் பிள்ளைகளும் அவன் செயல் கண்டு மிகவும் கவலை அடைந்தார்கள். எப்போதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தபோது அவனிடம் அவர்கள், ஏனப்பா இப்படி இரவு பகல் பாராது உழைக்கிறீர்கள், எங்களுடன் ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கக்கூடாதா என்று கேட்டபோது அவன் வழமையாக அவர்களுக்கு கூறும் பதிலையே கூறினான். இன்னும் கொஞ்ச காலம்தான், பொறுத்து கொள்ளுங்கள், நமது எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போய்விடும். நான் இன்னும் உங்களை நல்லா வைத்திருக்கதானே உழைக்கிறேன் என்று அவர்களை சமாளித்து விடுவான் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்களும் வேறு வழியின்றி பொறுத்து கொள்வார்கள்.
அவர்கள் என்னதான் கெஞ்சி கேட்டுக்கொண்டாலும் அதனை அவன் செவியில் போட்டுக்கொள்ள மாட்டான் என்பதும் அவர்களுக்கு தெரிந்ததே என்றுதான் சொல்ல வேண்டும். மனைவி மகள்களுடன் மகிழ்ச்சிகரமாக பொழுதை கழிக்க முடியவில்லையே, அவர்களுடன் நாலு வார்த்தை சந்தோஷமாக பேச முடியவில்லையே என்ற ஆதங்கம் தேவநேசனுக்கும் இல்லாமல் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனினும் அவன் தன் இளமை காலம் முழுவடைவதற்குள் தன் அவாவை நிறைவேற்றி கொள்ள வேண்டுமென்று கடும் பிரயத்தனப்பட்டான். அத்தகைய முயற்சியில் அவன் உடல்நிலை, மனநிலை என்பவையெல்லாம் பாதிக்கப்படுகின்றதே என்பதெல்லாம் அவன் கொஞ்சம் அக்கறை கொள்ளாத விடயங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போது நெஞ்சு வலித்த போதும், இறுக்கி பிடிப்பது போல வலி ஏற்பட்ட போதும் அதெல்லாம் சாதாரணமானதுதான் என்று தன்னையே சமாதானம் செய்து கொண்டு கவலையை நினைப்பிலிருந்து அகற்றி கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்றாலும் அவன் கிடைத்த வருமானத்தில் ஒரு குறித்த தொகையை குடும்பத்திற்கு செலவிட்ட போதும் கணிசமான தொகையை வங்கி சேமிப்பு கணக்கில் சேமித்து வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவனது வருமானம் அதிகரித்த போது மனைவிக்கு வீட்டு வேலைகளில் உதவும் முகமாக பணிப்பெண் ஒருவளையும் ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவனது வீட்டு விஷயத்தில் மனைவி பிள்ளைகளின் அன்றாட தேவைகளில் எந்த குறைபாடும் ஏற்படாத விதத்தில் பார்த்து கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் ஒரு மாதிரியாக தனது வழக்கமான தொழிலையும் மேலதிக வேலையையும் செய்து கொண்டே சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் திறந்த பல்கலைக்கழகத்தில் படித்து தனது முகாமைத்துவ பட்டப்படிப்பை பூர்த்தி செய்தான். அவன் தனது மேற்படிப்பில் காட்டிய அக்கறையையும் தொழிலில் காட்டிய கடும் உழைப்பையும் கருத்திற்கொண்ட நிறுவனம் அவன் எதிர்பார்த்தபடியே பொது முகாமையாளர் பதவியை வழங்கி உயர் சம்பளத்தையும் வழங்கியது என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு மேலதிகமாக வருடத்தின் சிறந்த ஊழியர் என்ற பட்டத்தையும் வழங்கி கௌரவித்தது என்று தான் சொல்ல வேண்டும். அதன் பின்பு சில காலத்திலேயே அவன் எதிர்பார்த்தபடி வெள்ளவத்தையில் ஒரு கொண்டமோனியம் உயர்மாடி கட்டிடத்தில் நான் நன்கு விசாலமான வீடு ஒன்றை தன் மனைவியின் பெயரில் தேவநேசன் வாங்கினான். அவர்கள் நண்பர்கள் உறவினர்களை கூட்டி விருந்து உபச்சாரம் ஒன்றை வைத்து புது வீட்டில் குடியேறினார்கள். வானுயர்ந்த அந்த பலமாடி கட்டிடம் வெள்ளவத்தை கடற்கரையை பார்த்தவாறு அமைந்திருந்தது. அன்றிரவு சாப்பாட்டு மேசையில் ஒன்று சேர்ந்த தேவநேசன் குடும்பம் மிக மகிழ்ச்சியாக இருந்தது. தன் பிள்ளைகளையும் மனைவியையும் ஒன்றாக பார்த்து கொண்டு தேவநேசன் தான் இனிமேல் எந்த படிப்பையும் தொடர்வதில்லை என்றும் மேலும் பதவி உயர்வுக்காக உழைக்கப் போவதில்லை என்றும் கூடிய நேரத்தை அவர்களுடன் கழிக்கப் போவதாகவும் அறிவித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். பிள்ளைகள் கைத்தட்டி குதூகலித்தார்கள். ஆனால் அன்று இரவு மகிழ்ச்சியுடன் படுக்கைக்கு போன தேவநேசன் அடுத்த நாள் காலை எழுந்திருக்கவே இல்லை. படுக்கையிலேயே அவன் உயிர் பிரிந்து போயிருந்தது என்றால் என்றான்.